சிவகங்கையில லாக்அப் டெத் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா,
ஒரு சின்ன பையன், 27 வயசு பையனா வந்துட்டு
நீ எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ கூட்டு போறீங்க. வாங்க வாங்க, ரொம்ப தவறு தவறு.
காவல்துறையோட செயல்பாடு எப்படி?
அது இதெல்லாம் பார்த்துட்டுலாம் இருக்கக்கூடாது. தடாலியா கூட்டு யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த லேடியா போலீஸா அடிச்சவங்க, உத்தரவு போட்டவங்க, ஃபோன் பண்ணவங்க எல்லாத்தையும் நடு ரோட்ல நிக்க வச்சு மக்களை கல்லால் அடிச்சு கொல்லணும். ஒரே நாள் முடிஞ்சு மேட்ரு. அடிச்சு கொள்றாங்க, எஃப்ஐஆர் போடலாம், கொண்டு போய் உள்ள வைக்கலாம், என்கொயரி பண்ணலாம், மறுபடி தான் பண்ணணும். இப்படி பண்ணக்கூடாது இல்லையா? யார் அது? ரொம்ப ரத்தம் கொதிக்குது. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது, சிபிஐ பண்றது, சிஐடி பண்றது, இந்த விசாரணை, வெள்ளை பூண்டு வெள்ளம், இதெல்லாம் ஒரு மயிரும் வேலைக்கு ஆகாது. அடிச்சு தூக்கி எல்லாத்தையும் கொண்டாந்து அதே இடத்துல நிற்க வச்சு மக்களை கல்லால கொடுத்து அடிச்சு சாப்பிடுங்க. சட்டத்தை மாத்துங்க, என்ன தப்பு இருக்கு? தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும். அப்பதான் அடுத்து பண்ண மாட்டாங்க.
இப்போ ஜெயராஜ் பிளிக்ஸ் அவங்களுடைய அந்த சாத்தான்குளம் கேஸ் அப்போ நிறைய சினிமா ஆக்டர்ஸ் வந்துட்டு அவங்களுடைய கண்டனம் கொடுத்தாங்க. இதே விட அதே மாதிரி தான் இது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். இப்போ எந்த சினிமா ஆக்டர்ஸுமே அந்த கொடுக்கலையே.
இல்லை இல்லை, அதுல பாதிக்கப்பட்டவங்க, அதுல தப்பு செஞ்சவங்களை தூக்கி உள்ள வச்சாங்களா? உள்ள வச்சு அவனை ஜெயிலில் போட்டு அவனை சாவடிச்சாங்களா? தூக்கு தண்டனை கொடுத்தாங்களா? இன்னும் கொடுக்கல. அதே மாதிரி தான் அந்த 13 14 பேர் இதில் செத்தாங்களே, ஷூட் பண்ணாங்களே காக்கா குறி ஸ்டெர்லைட்டில். அதே சுட்டவங்க இன்னும் ஜாலியாக சுற்றிக்கிட்டு ப்ரொமோஷன்ல எங்கே இருக்கான்னு யாருக்குமே தெரியலையே, தெரியலையே. இது தவறான, அதான் முன்னுதாரணங்கள் தவறு. மனித உயிர்கள் மலிவாக கொல்லப்படுது.